Happy Sabbath. இந்த வாரம் முழுதும் ஆண்டவர் நல்லபடியாக நடத்தி இந்த ஓய்வு நாளை என்னை அழைச்சிட்டு வந்திருக்காரு. ஆண்டவருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஏன்னா நைட் டியூட்டி பார்த்துட்டு வர முடியுமான்னு நினச்சேன், ஆனாலும் அது ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப அழகாக நேர்த்தியாக நடத்தி கொண்டு வந்திருக்காரு. அதுக்கு ஆண்டவருக்கு நன்றி. இன்னைக்கு வந்து அப்படி நடந்தாலும் பார்த்துக்குவாரு. பாவ அறிக்கையும் மன்னிக்கும் குணமும் அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்குறோம். அதாவது கம்யூனியன் வித் காடில் இருக்க 24ஆம் அதிகாரத்தில் பாவ அறிக்கையும் மன்னிக்கும் குணமும் இன்றியமையாதது அப்படின்னு சொல்லிட்டு அம்மையார் என்ன நமக்கு ஆலோசனை சொல்கிறாங்கன்றதை பார்ப்போம். ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு காரியமாக இருந்தாலும் நம்ம இன்றைக்கி இதை படிக்கும்போது திரும்பி நமக்கு அது ஒரு ஆலோசனை நல்லபடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேதவசனம்: மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார். அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். லூக்கா 23:24. ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் நமக்கு விரோதமாக தீமை செய்தவங்க, நம்மளை புண்படுத்தினவங்க ஆகியோருக்கு நாம் எந்த அளவின்படி மன்னிப்பை கொடுக்குறோம் அந்த அளவுப்படி தான் நமக்கும் கூட தேவன் நம்மளை மன்னிப்பார்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு நமது இருதயத்தில் மன்னிக்கும் ஆவியை நாம் பேணி காக்கிறோம், அப்போ அந்த மாதிரி தான் நம்மளுடைய மன்னிப்பும் நமக்கு கொடுக்கப்படும் சொல்லி சொல்லப்படுது. அப்புறம் தேவனுடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ளும் காரியமானது நம்மையே சார்ந்திருக்கிறது. அப்போ தேவனுடைய இரக்கத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா நம்ம எப்படி மற்றவங்கள்ட்ட நடந்துக்கிறோன்றத விஷயந்தான், நம்ம நடந்துக்கிறத வச்சு தான் நம்ம வந்து தேவனுடைய இரக்கத்தை பெறவங்களாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இரக்கத்தையும் ஆசீர்வாதத்தையும் தேவனிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்காக அவரிடம் வரும்பொழுது நமது சொந்த இருதயத்திலேயே அன்பின் மன்னிப்பின் குணம் இருக்கணுமா. அப்போ நம்ம கடவுள்கிட்ட வந்து நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறதுக்காகவும் அவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்கிறதுக்காக நம்ம வரும்போது நம்ம இருதயத்தில் என்ன குணம் இருக்கணுமா, சொந்த இருதயத்தில் அன்பின் மன்னிக்கிற அந்த குணம் வந்து நம்மக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். மத்தேயு 6:12 சொல்லியிருக்க அந்த ஜெபத்தை நம்ம ஏறெடுக்கிறோம். அப்போ மன்னிக்க முடியாத குணத்தினாலே திளைப்பவர்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா எப்படி நமக்கு ஆண்டவர் வந்து நம்மளுடைய ஜெபத்துக்கு வந்து அவர் பதில் தருவார்னு சொல்லி சொல்கிறாங்க.
யாரோ ஒருவருக்கு நாம் தீங்கிழைத்து விட்டோமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதாவது நம்மளுடைய நண்பர்கள், அண்டை வீட்டாருக்கு எல்லார் மனசையும் புண்படுத்துகிற மாதிரி பேசிட்டோம், இல்லை அவங்கள வந்து ஏதாவது ஒன்று நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா அப்போ தாராளமாக அவங்க வந்து நம்மளை மன்னிக்க, நம்ம போய் அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ மன்னிப்பு கேட்கும்போது அவங்க கண்டிப்பாக நம்ம வந்து மன்னிக்கிறவங்களாக இருப்பாங்க. தேவனிடம் அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து தேவனிடத்துலையும் மன்னிப்பு கேட்கணும். அந்த உங்களால் புண்படுத்தப்பட்ட அந்த சகோதரன் தேவனுடைய உடைமையாளியாய் இருக்கிறார். அவரை காயப்படுத்திவிட்ட அந்த செயலினால் நீங்கள் அவரை படைத்தவரும் மீட்டவருமாகிய ஆண்டவருக்கு விரோதமாக பாவம் செய்து விட்டீர்கள். ஒருத்தவங்க மனசை கூட நம்ம வந்து கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நம்ம நினைக்கிறோம் சாதாரணமாக திட்டுறோம், பேசுகிறோம், ஏதாவது சொல்லிடுறோம், மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிடுறோம். ஆனால் அது கூட நம்ம செய்யக்கூடாது, அது கூட வந்து தப்பு. அப்போ அவர் நம்ம வந்து ஆண்டவருக்கு விரோதமாக அந்த இடத்துல வந்து பாவம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஒரு நபருக்கு விரோதமாக கவனக்குறைவினால் பொய் சாட்சி சொல்கிறது. பொய் சாட்சி ஏன் சொல்கிறாங்க அந்த இடத்துல? கவனக்குறைவினால்னு சொல்கிறாங்க. கவனக்குறைவுனா ஒருத்தவங்க வந்து இன்னொருத்தவங்களை பற்றி நம்மள்ட்ட சொல்கிற விதத்தை நம்ம கேட்டு அப்படியே நம்பக்கூடாது. அப்போ நம்ம அதை நம்பிட்டு நம்மளும் போய் சொல்லும்போது அதை வந்து என்னன்னு ஆராய்ந்து சொல்லிடக்கூடாது. அதான் பொய் சாட்சி. அப்போ நம்ம அதை வந்து நம்ம அவங்கள குறித்து பொய்யா சொல்கிறோம், நமக்கு தெரியாது, நம்ம பார்க்கவே இல்லை அந்த விஷயத்தை, ஆனால் நம்ம அந்த விஷயத்தை வந்து பொய்யா சொல்கிறோம். அப்படியும் கூட சொல்லக்கூடாது. அப்போ இது வந்து 9ஆம் கற்பனையை நம்ம மீறதா இருக்குது. அந்த நபருடைய வார்த்தைகளை தவறாக எடுத்து கூறியிருப்போமானால் எந்த வகையிலாவது அவருடைய செல்வாக்கை நாம் கெடுத்திருக்கலாம். அவர் வந்து அந்த இடத்துல நல்லபடியாக இருந்திருக்கலாம். அவங்கள போய் நம்ம இப்படி அவதூறு சொல்லும்போது அவங்களுக்கு அது வந்து பழி சொல்லாதான் இருக்கும். அப்போ அவங்க மனசு எந்த அளவுக்கு அது வந்து கஷ்டப்படும் அப்படின்றது சொல்கிறாங்க. அப்போ நம்ம வந்து அதை உண்மையானது என்ன காரியம்னு நினச்சி நம்ம வந்து அதை நம்ம வாயாலேயே அவங்கள பற்றி தப்பாக சொல்லியிருக்கோம் அப்படின்னா நம்மளே யார்கிட்டெல்லாம் போய் நம்ம சொன்னோமோ அவங்கக்கிட்டலாம் அவங்க குறித்து உண்மையான என்ன விஷயன்றத, காரியம் என்னன்றதை நம்மளே வந்து விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு 10 பேர், ஒரு 4 பேர்கிட்ட ஒருத்தவங்களை குறித்து தப்பாக சொல்லியிருக்கோன்னா அது தப்பு இல்லைன்றதை நம்ம உணர்ந்ததுக்கப்புறம் நம்ம போய் அதை அவங்க கிட்ட சொல்லணும்னு வந்து ஆமையார் வந்து ஆலோசனை கொடுக்குறாங்க. நம்ம நிறைய நேரங்களில் வந்து தவறான ஒரு காரியத்தை கேள்விப்படுறோம் ஒருத்தவங்க பற்றி, ஆனால் நம்ம அதை அப்படியே விட்டுருவோம். ஆனால் அப்படி விடக்கூடாது. யார்கிட்ட போய் நம்ம சொன்னோமோ அவங்கக்கிட்ட போய் அதை நம்ம ஒரு விளக்கம் கொடுக்கணும். இல்லை அவங்க அன்னைக்கு அப்படி செய்யலைன்றதை நம்ம வந்து சொல்லணும். ஏன்னா நம்ம தான் அவங்கள பற்றி தப்பாக சொல்லியிருக்கோம். அப்போ அது தப்பு இல்லைன்ற காரியத்தையும் நம்ம வாயிலேருந்து தான் சொல்லணும். எண்ணத்தில் நேர்மை என்ற காரியமானது தவறுகளை அறிக்கையிடாமல் இருப்பதற்கு ஒரு சாக்கு போக்காக நிற்க முடியாது. உண்மையான பாவ அறிக்கை அப்படின்றது வந்து தெளிவானதாக இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க.
இப்போ இதில் வந்து பாவங்கள் கண்டுபிடிக்கப்படும் முன்னர் பாவ அறிக்கை செய்யப்பட வேண்டும். இதில் யாரை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னா, நிரூபிக்கப்பட்ட பிறகு அப்பாவங்களை உண்மை என்று ஒத்துக்கொள்வதற்கும் நமக்கும் தேவனுக்கு மாத்திரமே தெரிந்திருக்கிற பாவங்களை அறிக்கை செய்வதற்கும் மிக பெரும் வித்தியாசம் உண்டு. இந்த இடத்துல ஆகானுடைய அந்த பாவத்தை குறித்து சொல்கிறாங்க. அப்போ வந்து ஆகான் என்ன பண்ணார், அந்த இடத்துல வந்து அவர் செஞ்சது பாவம்னு தெரிஞ்சே தான் அதை செஞ்சார். திரும்பி அவர் ஆண்டவர்கிட்ட மனம் கசந்து அவர் மன்னிப்பும் கேட்க கிடையாது. அப்போ அந்த இடத்துல வந்து இன்னொருத்தவங்க யோசுவா வந்து கண்டுபிடிச்சி அதை சொல்லும்போது தான் வந்து அவர் வந்து அந்த இடத்துல ஒத்துக்கிறாரு. ஆமாம், என் குடும்பத்துலேயும் நாங்கள் இந்த மாதிரி பண்ணணுன்றதை அவர் ஒத்துக்கிறாரு. அப்போ இது மாதிரி நம்மளுக்குள்ள அந்தரங்கமான அந்த பாவங்கள் இருக்கும்போது அது நம்ம கடவுள்கிட்ட நம்ம வந்து சொல்லி அந்த மன்னிப்பை வந்து பெற்றுக்கொள்ளணும்னு சொல்கிறாங்க. ஒருத்தவங்க நம்மளுடைய அந்த காரியத்தை கண்டுபிடிச்சி சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளே கடவுள்கிட்ட வந்து நம்மளுடைய பாவங்களை அறிக்கையிட்டு நம்ம அந்த மன்னிப்பை பெற்றுக்கொள்ளணும். உண்மையான பாவ அறிக்கை அப்படின்றது தனி வகைப்பட்ட பண்புடையதுன்னு சொல்லியிருக்காங்க. அது குறிப்பிட்ட சில பாவங்களை உண்மை என்று ஏற்றுக்கொள்கிறது. தேவனுடைய முன்னிலையில் மாத்திரமே கொண்டு வரப்படக்கூடிய ஒரு தன்மையுடையதாக இருக்கும். எந்த நபர்கள் அந்த காரியங்களினால் துன்பம் அடைந்தார்களோ அந்த தனிப்பட்ட நபர்களிடம் அறிக்கை செய்யப்பட வேண்டிய தவறுகளாகவும் இருக்கலாம், பொதுவான இயல்புடைய பாவங்களாகவும் இருக்கலாம். அவைகளுக்கான பொதுவான இடங்களில் பாவ அறிக்கை செய்யப்பட வேண்டும்ன்றாங்க. ஆனால் நீங்கள் எந்த குற்றத்தில் அகப்பட்டு இருக்கிறீர்களோ அதே பாவங்களை உண்மை என்று ஏற்றுக்கொண்டு அதற்காக நீங்கள் செய்யும் பாவ அறிக்கை திட்டமானதாகவும் துல்லியமானதாகவும் இருக்க வேண்டும். நம்மளுடைய இந்த பாவ அறிக்கை வந்து திட்டமானதாகவும் துல்லியமானதாகவும் இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து கடவுளுக்கு தெரியாமல் ஆகான் இதெல்லாம் பண்ணாருன்னு பார்க்குறோம். நமக்குள்ளேயும் நம்ம நிறைய கடவுள் வந்து ஒவ்வொரு தடவையும் நமக்கு உணர்த்துறாரு, சத்தியத்தை பெற்றுக்கொள்ள நிறைய மாற்றங்களில் வந்தாலும் நமக்குள்ளேயும் ஒரு சில காரியங்கள் இருக்க தான் செய்யுது. அதை நம்ம கடவுள்கிட்ட முழுமையான நம்ம ஒப்படைப்போடு இருக்கும்போது நம்மளுடைய பாவங்களும் மன்னிக்கப்பட்டு தேவன் நம்மளை நடத்துகிறாரு. அது அப்போ மட்டும் இல்லாமல் அந்த மன்னிப்பை பெற்றுக்கொண்ட நம்ம மீண்டுமே அந்த பாவத்தை செய்யாத அளவுக்கு அந்த பலத்தை தினந்தோறும் கூட தேவனிடத்துலேருந்து ஜெபித்து நம்ம பெற்றுக்கொள்ளணும். அடுத்தது நமக்கு ஆண்டவர் வந்து இந்த 24 ஹவர்ஸை ஒவ்வொரு நாளும் கொடுக்குறாரு. ஆனால் தேவனுக்குன்னு எவ்வளோ நேரத்தை நம்ம ஒதுக்குறோம்? நம்ம நினைக்கிறோம் நம்ம செஞ்ச பாவம் மட்டும்தான் அப்படின்லாம் கிடையாது. ஆண்டவருக்குரிய நேரத்தை கூட நம்ம வந்து எடுத்துக்க கூடாது வேறு காரியங்களுக்கு. அதுவே வந்து இந்த இடத்துல அவருடைய நேரத்தை நம்ம திருடுறதா தான் அர்த்தம். ஏன்னா வந்து அவர் நமக்கு நேரத்தை கொடுத்துருக்காரு. நம்ம வந்து வேலைக்கு போகிறது கரெக்டாக போகிறோம், சமைக்கிறது கரெக்டாக செய்கிறோம், சாப்பிட்றதுக்கு எல்லா நேரத்தையும் கரெக்டாக நம்மளால் செய்ய முடிகிற நம்ம ஆண்டவருக்குன்ற இருக்க அந்த நேரத்தை நம்ம ஒதுக்கி தேவனோடு அந்த வாழ்க்கைக்குள்ளே வாழ்கிறதுக்கு பிரயாசப்படணும். அதுவுமே இது வந்து அவருக்குடைய நேரத்தை நம்ம வந்து வேற ஒரு காரியத்தை இப்போ நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்க நேரத்தை நம்ம வந்து எதுலெல்லாம் செலவிடுறோம்? பைபிள் வாசிக்கணும் நம்ம, இல்லைன்னா மொபைலில் தான் மெயினாக வந்து செலவிடுறோம். மொபைலில் லைட்டாக ஒரு விஷயத்தை பார்த்தோன்னா அப்படியே உள்ளே போயிடுது மைண்டு. அது வந்து யூஸ்வலாக வந்து யாருக்கெல்லாம் இருக்கோ ஒரு சில நேரங்களில் நானும் அப்படிலாம் போனதுண்டு. ஆனால் அதுவுமே போகக்கூடாது.
அப்படி தான் ஆண்டவர் இன்னைக்கு உணர்த்துறாரு. ஏன்னா வந்து நம்ம மைண்டு ஃபுல்லாக அந்த மொபைலு, டிவி இப்படி தான் இருக்குது. அடுத்து தேவையில்லாத வார்த்தைகள், அடுத்தவங்களை பற்றி வீண் பேச்சுக்கள் இதெல்லாம் இருக்க தான் செய்யுது. நம்ம எவ்வளவோ இந்த இடத்துல நின்று கேட்குறோம், எல்லாருமே சொல்கிறாங்க, எவ்வளோ தடவை இந்த விஷயங்களை நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் நம்மளால் மாறி வர முடியுதா? ஆனால் மாறணும். அதான் ஆண்டவர் நமக்கு வந்து கொடுக்குறாரு, இந்த காரியத்தை கொடுக்குறாரு. ஆலோசனை அம்மையார் வந்து ஆலோசனையை அம்மையாரின் வழியாக பேசுகிறாங்க. அப்போ ஆண்டவருக்குரிய நேரத்தையும் ஆண்டவரோடு தான் செலவழிக்கணுன்றதை நம்ம வந்து தீர்மானம் எடுக்கணும். இன்றைய நாளில் கூட நல்ல ஒரு சபைகளுக்கு ஆலோசனை தேவன் இன்றைய நாளில் வந்து பகிர்ந்து கொள்ள தயவு பாராட்டினாங்க. ஆண்டவர் கொடான கொட ஸ்தோத்திரம். ஆமேன்.